இந்த மேட்ச்சில் வந்து நம்ம வந்து ஒம்பது கிலோ எடுத்திருப்பாங்க. சும்மா தெறிக்க விட்டுருப்போம் அந்த மேட்சை. ஏன்னா லாஸ்ட்டு சோன் ஃபயர் தான் சும்மாவாங்க வெளுத்து வாங்கியாச்சு. அது என் டீம்மேட்டு ஃபுல் சப்போர்ட்டுங்க. அதனால் பேக்கப்புக்கு எல்லாமே சும்மா கண் மாதிரி இருந்தாங்க. ஸோ இதனாலே நான் வந்து நிறைய கில் எடுத்தேன். முக்கியமாக எந்த கண்ணை வச்சு நான் அடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எஸ்கேஎஸ் வச்சு தாங்க அடித்தேன். கொஞ்ச நேரத்துக்கு தான் இந்த ஏகேயும் இதையும் தூக்கிட்டு அலைஞ்சேன், லூட்டு கிடைக்காம. மோஸ்ட்லி எனக்கு வந்து எஸ்கேஎஸ் தான் பிடிக்கும். ஸோ எஸ்கேஎஸ் வச்சு பொழந்துக்கிட்டேச்சு. எல்லா இதுவுமே நான் வந்து எஸ்கேல தான் எடுத்திருப்பேன், இந்த ஒரு கிலோ தவிர. வந்தோடனே இவன் என்னை அடிச்சு போட்டாங்க. ரொம்ப கஷ்டமாகி போச்சு எனக்கு. என்ன தான் பண்ணுறது, நம்மளும் சரி ஓகேன்ட்டு நம்மளும் ஆட ஆரம்பிச்சாச்சு. ஆனால் ரிவ்யூ பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. நம்ம டெத்தானா அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்? நம்ம ரிவ்யூ பண்ணுற மாதிரி அவங்களும் நம்மளை ரிவ்யூ பண்ணி விட்டாங்க, அவ்வளோதான். டெத் ஆனதுக்கப்புறம் நமக்கு வேறு என்ன வேலை? எல்லாத்தையும் ஸ்பெக்ட் பண்ணி ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொருத்தரா என்ன விளாடுறாங்க, யார்கிட்ட எவ்வளோ காயின் இருக்குது, நம்மளை ரிவ்யூ பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு ஆயிரம் பிரச்சனை மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குங்க. யாராக இருந்தாலும் இருக்க தானே செய்யும். நம்மளை பண்ணுவாங்களா நம்மளை பண்ணுவாங்களான்னு இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அப்படி நினைக்கிறதுக்குள்ளே என்னை ஒருத்தங்க கடவுளாக பார்த்து இறக்கி விட்டாங்க. ஸோ அதனால் நான் ரொம்ப ஹாப்பி. ஆனால் ஹாப்பியான கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடக்கும்னு நான் ரொம்பவே பயந்துட்டேங்க. ஏன்னா எனிமி வந்து ஆல்ரெடி நான் இறங்குற ஸ்பாட்டில் தான் இருந்தான். ஆனால் பரவாயில்ல, என் டீம்மேட்டு அவங்கள போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்து ஃப்ரீயாக எல்லாரையும் கொண்டு போட்ட லூட்டை போய் நம்ம வாட்டுக்கு இருந்து எடுக்க ஆரம்பிச்சாச்சு. சும்மா சும்மா ஓடி போய் எடுத்துகிட்டு நடந்தோம். எல்லோரும் பண்ணுறது தானே, நம்மளும் அதே பண்ணுவோன்ட்டு பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் எந்த எனிமியை பார்த்து பயந்து போய் இறங்குனேனோ அதே எனிமிட்ட தாங்க எனக்கு பெஸ்ட்டு லூட்டு கிடச்சிது. ஸோ அவனுக்கு ஒரு thank you. So அவன் இல்லைன்னா நான் அன்றைக்கி இந்த ஒம்பது கில்லு எடுத்திருந்திருக்கவே மாட்டேன். ஸோ அதனால நான் வந்து அவனுக்கு ஒரு thank you சொல்லலான் இருந்தேன். அதை வந்து நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லியாச்சு. ஸோ அவனுக்கு தெரியாது, இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு thank you சொல்லியாச்சு, அவ்வளோதாங்க. எஸ்கேஸை போட்டு அதுக்கப்புறம் அடி நொத்த ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபேக்ட்ரியில் தாங்க மெயினு. ஃபேக்ட்ரியில் போனோடனே நம்ம டீம்மேட் ஒருத்தங்களை அடிச்சு போட்டாங்கங்க. கவலையாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, என்ன பண்ணாலும் நம்ம தான் ரிவ்யூ பண்ணணும். ஆனால் இங்கேயே ரெண்டு ரிவ்யூ நடந்திருக்குங்க. நானும் ரிவ்யூ பண்ணிட்டேன், அவங்களும் ரிவ்யூ பண்ணிட்டாங்க. அந்த பக்கத்து ஊர் இருக்கு பாருங்களா, அதுதான் ரொம்ப மோசமானதுங்க. என் டீம்மேட்டு ரெண்டு பேரும் அங்கே தான் சோலி முடித்தாங்க. சரி நம்மகிட்ட இருக்க காயினை வச்சு நம்மளும் பண்ணி தான் பார்த்தோம். ஆனால் அந்த ரேஸ்டர் ப்ரோ தான் அப்பப்போ காயினை தந்து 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 உதவுவாங்க. ஸோ நம்ம வந்து காயின் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரிவ்யூ மட்டும் பண்ணால் போதும் அப்படிங்கிறது அவங்களோட மைண்ட் தாட்டு. அவங்க காயின் தரதுக்கு மேலே கூப்பிட்ருக்காங்க, நான் ஏதோ வேறு எதுக்குன்றாங்கன்ட்டு நான் ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது காயின் தந்து ரிவ்யூ போடுறதுக்காண்டி கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போகாமல் அவங்கள போட வச்சுட்டேங்க. சரி நீங்களே ரிவ்யூ பண்ணிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போட வச்சுட்டேன். ஆனால் அவங்க தமிழ் கிடையாதுன்னு நினைக்கிறேன் ரெஜிஸ்டர் ப்ரோ. ஸோ அதனால் அவங்க ஹிந்திக்காரங்கன்னு I think நினைக்கிறேன். ஸோ ரொம்ப பேசவே இல்லை. ஸோ நான் அவங்க மைக்கு வேறு ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு தெரில. ஆனால் காயின் தந்து காயின் தந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நான் எல்லாத்தையும் ஓடி ஓடி போய் போய் ரிவ்யூ மட்டும் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு அது ஒரு தான் வேலை, அதையும் உருப்படியாக பண்ணி தொலைப்போன்ட்டு அதையும் பண்ணியாச்சு. ஆனால் நான் வந்து கண்டிப்பாக நான் நினைக்கவே இல்லை நான் இந்த மேட்ச்சில் இவ்வளோ கில் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா நார்மலாக தான் நார்மலாக போய் ப்ளே பண்ணேன். ஆனால் அந்த ஓபி குணா ப்ரோ தான் நல்லா பேசுகிறாங்க. ஒரு மேட்சுக்கு போயிட்டு எனக்கு போர் அடிக்கவே இல்லைங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்படி போச்சுன்னே தெரியல. ஸோ அவங்களும் பேசிகிட்டே இருந்தாங்க. அது பேசுகிறத என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல சம் சுச்சுவேஷனால். ஸோ அதனால நானே வந்து வாய்ஸ் ஓவர் போட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் தான் நான் வந்து கில் எடுக்கவே ஆரம்பித்தேன். அந்த லாஸ்ட்டு சோன் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள், பார்த்துட்டு இருக்கவங்க. இந்த மேட்ச்சில் பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருந்தானுங்க. நான் ஒருத்தன் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் அதுக்குள்ளே நான் போகிறதுக்குள்ளே என் டீம்மேட்டை ஒருத்தவங்க நாக் பண்ணிட்டாங்க. ஸோ ஓடி போய் நம்ம போய் ரிவ்யூ அடிச்சு விட்டாச்சு. ரிவ்யூ அடிச்சுட்டு நான் வந்து வீட்டுக்குள்ளே ஓடி போயிட்டாங்க. வீட்டுக்குள்ளே போனோன்னு பார்த்துங்களேன், போனோடனே ஒரு குளோவால், ஐயோ உள்ளே எனிமி இருக்கானோ அப்படின்னு நினச்சிட்டேன். லாஸ்ட்டில் பார்த்தா நம்ம டீம்மேட்டு தான் அதை போட்டு பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. சரி ஓகேடா நீ வாட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குளோவால் உடையும் நம்ம திரும்பவும் உள்ளே போயாச்சு. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே போனால் ஒரே மரண பெட்டிங்க. ஐயோ இவ்வளோ மரண பெட்டி கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுலையும் போய் லூட்டுக்கு அப்படி அலைஞ்சிங்க. லூட்டுக்கு அலையும் போது தான் ஒரு எனிமி கண்ணில் தட்டுப்பட்டான். ஐயோ எனிமியை பார்த்துட்டேங்க, வாங்கய்யா வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டேங்க. எல்லாரும் வந்துட்டாங்க ஒரே வீச்சில். ஒருத்தங்க என்னடான்னா அங்கேருந்து லூட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் வேற பார்த்துட்டேன். அவன் வேற பறந்துட்டாங்க. பறந்தா நம்ம விட்டுருவோமா, பறந்துட்டோன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தனா ஏறி போனோம் பாருங்க. லாஸ்ட்டில் பார்த்தா ஏறி போகும்போது மேலே ஒருத்தன் இருந்திருக்காங்க. ஐயையோ அவனை பார்க்கல, இந்த இருக்கான் பாருங்க. கீழே புடுக்கவே அவன் அவன் செத்துட்டான். மேலே இருக்கவன் ஒருத்தன் இருந்தான். ஆனால் லாஸ்ட்டில் என் டீம்மேட் வந்து அவங்கள போனோடனே நாக் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால எனக்கு கவலை இல்லை. என்னதான் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த பயம் இருக்குல்ல. ஸோ அதனால அது இருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் ஃபுல்லாகவே லாஸ்ட்டு ஃபுல்லாக நம்ம வந்து ஃபேக்ட்ரியிலே முடிச்சிட்டோங்க. ஸோ ஃபேக்ட்ரியில் வந்து ஓவராலாக செமையாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய ஓசிக்கில் வேறு நான் வேறு எடுத்தேங்க. ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க, அங்கே ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அடிச்செல்லாம் பார்த்தேங்க. ஆனால் க்ளோவால் போட்டு அவன் சுற்றி வளைச்சிட்டான். ஸோ அவனை அடிக்க முடியல. நான் புல்லட்டே வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ அதனால பாறையை கவர் எடுத்து நான் வந்து செத்த நேரம் நின்றுட்டேன். ஸோ இந்த பாறையை கவர் எடுத்த பிறகு ஒருத்தன் வீராப்பில் வந்தாப்புல ஒருத்தன் தான் இருக்கான், அவனை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் எடுத்துகிட்டு புல்லட் எடுத்துகிட்டு வருவான் பாருங்க. லாஸ்ட்டில் ஆனால் அவனை விட்டுருவோமா நாங்கள்? போனோடனே மண்டையில போட்டாச்சு. இப்போ வருவான் பாருங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவானுங்க. இந்தா வந்துட்டானுங்களா. இவனை போனோடனே அந்த காரை வந்து உடச்சாச்சுங்க ஒரு வழியாக. காரை உடச்சிட்டு பார்த்தா இங்கிட்டு பார்த்தா சுற்றி எனிமிங்க. எப்படி வந்தானுன்னே தெரில, ரெண்டு மூணு பேர். ஐயையோ போடு போடு அப்படின்னு சொல்லிட்டு லைனாக எல்லாத்தையும் ஒவ்வொருத்தனா நாக் பண்ணி நாக் பண்ணி சாவடிச்சிட்டு இருந்தேன். இன்னொருத்தன் அங்கே உள்ளே தான் இருந்தான். சரி அவன் எப்படினாலும் நமக்கு மேலே வந்து தான் ஆகணும், சோனு அவனுக்கு, ஸோ உள்ளே வந்து தான் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதே மாதிரியே சோனு உள்ளே என்ட்ராவனா அவனை ஒரே அடியாக போட்டு நாக் பண்ணி நம்ம கில்ல எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தான் இங்கே ஒருத்தன் வருவான் பாருங்க. இப்போ பைக்லேயோ கார்லேயோ வந்தானே, காரில் தான் வருவான், காரில் தான் வந்தான். ஒரு ஜீப் எடுத்துகிட்டு வருவான் பாருங்க. வந்து டேரெக்டாக வந்து வாயிலே விழுவான் பாருங்க. ஐயோ அவனை நினச்சாலே காமெடியாக இருக்குங்க.
எப்படி வந்தான், நாம நாங்கள் ஒருத்தன் தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தானா என்ன எழவுனே தெரியல. ஆனால் பிள்ளை வசமாக வந்து எம்ட்டுக்கிட்டுங்க. நான் சும்மா விடுவேனா, நம்ம டீம்மேட்டை காப்பாற்றிடணுங்கிறக்காண்டியே என் மேக்கை வச்சு அழுத்தினே பாருங்க, மண்டே போட்டாச்சு. ஆனால் ஒருத்தன் தான் நினச்சேன், ஆனால் ரெண்டு பேர் இருந்திருக்கானுவ. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது பரவாயில்லன்ட்டு உயிர் போனாலும் பரவாயில்லன்ட்டு லாஸ்ட் நேரத்தில் அழுத்தி பிடிச்சி அவனையும் சாகடிச்சாச்சு. நம்ம டீம்மேட்டு நமக்கு கில் எடுத்து தந்துட்டாங்க, அதுவே பெரிய விஷயமா போச்சு. நான் இந்த ஆறு கில் எடுத்தது தான். என் டீம்மேட்லாம் ஆஹா ப்ரோ பிளேயர் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு ஒரு பெருமையாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் நல்லா விளாட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சேன். இந்த ஒரு மேட்ச் தாங்க அப்படி விளாண்டேன், மற்ற எல்லா மேட்சும் சும்மா லோலாக்கி தான். அதனால் யாரும் நம்ப வேண்டாம். இதில் ஒருத்தனை பாருங்கள், மேலே நின்று விளாட்டு நடக்கும் அவனுங்களுக்கு. அதெல்லாம் டீம்மேட் வைப் அவுட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒருத்தன் பறந்து வருவான் பாருங்க, பறந்து வந்து இங்கே வந்து என்கிட்ட வந்து அடி வாங்க வரான். நான் இங்கே கூட எனிமி இருக்கானான்னு பார்த்துட்டு இன்னைக்கு திரும்பதுக்குள்ளே அவங்க வந்து அங்குடி பறந்து வருவாங்க. நம்ம சும்மா விடுவோமா, வந்து இறங்குனாலே அடிப்போம். இதில் வேற அவங்க பறந்து பறந்து வருவாங்க. இந்த வர்றான் பாருங்க, இங்கே வந்து விழுதானே அவனுக்கு அறிவு இருக்குமா? நான் போட்டேன் ஒரே தான். அதுக்கப்புறம் எதை வச்சு பறந்து வந்தான்னு தெரியல. இன்னொருத்தன் வந்தான், அந்த சைடில் ஒருத்தன் இருக்கான்ட்டு அவனை வெயிட் பண்ணி அடிக்கணும் ரொம்பவே காத்துக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் அந்த பயவுல எங்கே போனானே தெரியல. ஆனால் எனக்கு மட்டும் நல்ல டேமேஜ் கொடுத்தான். இங்கே ஒருத்தன் பறந்து வந்து விழுந்தான் பாருங்க. இதில் ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேர்த்துல ஒருத்தரை தாங்க என்னால் நாக் பண்ண முடிஞ்சுது. ஆனால் ரெண்டு பேருக்குமே செம்ம டேமேஜ் கொடுத்தேன். ஆனால் எனக்கு அந்த கில்லு கிடைக்கலங்க. எனக்கு அதனால ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஸோ அந்த ஒருத்தன் வந்து எப்படி அடித்தாங்க, யார் அடித்தாங்கன்னு எனக்கு தெரியாது. என் டீம்மேட்டில் யாரோ ஒருத்தங்க தான் ஆனால் அடிச்சிட்டாங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு இவ்வளோ கில்லு கிடச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு வச்சுட்டு ஒரு சந்தோஷத்தில் இருந்தேங்க. லாஸ்ட்டு ஒரு கில்லை நம்ம எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீராப்பில் போனேன். அவன் எனக்கு ஹெட்செட் வச்சு என்னை படுக்க போட்டாங்க. என்னால் முடியவே இல்லை கடைசியில். ஆனால் என் டீம்மேட்டு காப்பாற்றிட்டாங்க. நானும் மேட்ச் வின் பண்ணிட்டேங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ ப்ளே பண்ண பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் நந்தினி. டாடா.